திரு ரவிக்குமார், ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி அமைப்புகள், அதன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒன்றை நடத்துகிறோம், அது ஆன்மீகம் பேசுகிறோம், நீங்க ஏன் அதை அரசியல்னு பார்க்குறீங்கன்னு கேட்கிறார்.
நம்ம இதனுடைய பின்னணியை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் அதனுடைய துணை அமைப்புகள் பாஜக உட்பட அவங்க வந்து என்ன செய்கிறாங்கங்கிறத பார்க்கணும். முதல்ல அவங்களுடைய நோக்கம், அவங்களுக்கு பெரிய அளவில் மத நம்பிக்கை இருக்குது, மதத்தின் மீது மதிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அப்படி இருந்திருந்தால் அதை அரசியல் நோக்கத்துக்காக கொச்சைப்படுத்த மாட்டார்கள். அவங்க செய்கிறது முழுக்கவே தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக மதத்தை பயன்படுத்துறது தான். அதாவது மதத்தை அரசியல் மயமாக்குவது, அரசியலை மதமயமாக்குவது, இதுதான் வந்து ஆர்எஸ்எஸ்லிருந்து அவங்களுடைய துணை அமைப்புகளிலிருந்து பாஜக வரை செய்கிற வேலை. இப்போ அதைத்தான் வந்து இந்த மாநாடு என்கிற பெயரில் அவங்க செய்கிறாங்க. இது ஆன்மீகம் என்பது பெயரில் அவங்க சொல்லிக்கொண்டாலும் அது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நோக்கத்தோடு அரசியல் பேசப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி தான். எனவே அவர்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான்.
இல்லை சார், ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடியவர்களை அரசியல் மயப்படுத்துகிறோம் அப்படின்றாங்க.
அவர்கள் வெளியில் அறிவித்திருக்கிற நோக்கம்தான் அது. இந்தியாவை இந்து ராஷ்டிரம் என்று அறிவிக்க வேண்டும். அப்படி இல்லை, அது ஆன்மீகவாதிகள்ங்கிறவங்க அரசியலற்றவர்கள் கிடையாது. எல்லாருமே அவர்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அரசியல் இருக்குது. திரு ஷாம் சொன்னதுலேருந்தும் சரி, மற்ற நம்ம வந்து பலரும் பேசுவதிலிருந்து சரி, அரசியல் சார்பு உள்ளவர்கள் அவர்கள் மத நம்பிக்கை சார்ந்து பலரும் அதை சொல்கிறாங்க.
சரி
இப்போ அதனால தான் நாங்கள் திருச்சியில் நடத்த பேரணியில் அந்த முதன்மை முழக்கம் வச்சுருந்தோம், மதம் என்பது மக்களுக்கானதே தவிர அரசுக்கானது அல்ல அப்படின்னு. சரி, மக்கள் அரசு மத நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், அதை போய் யாரும் தடுக்க முடியாது. அதை அதாவது அது தொடர்பான விமர்சன கருத்துக்களை சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இருக்குது.
சரி,
ஒருத்தவருக்கு தன்னுடைய மத நம்பிக்கை சொல்வது போலவே மதத்தை நம்ப வேண்டாம் என்று சொல்வதும், மத நம்பிக்கை என்பது தேவையற்றது என்று சொல்வதும், அது கடவுள் நம்பிக்கை தேவையற்றது என்று சொல்வதும், அது அது தன்னுடைய அரசியலை சொல்வதற்கு, கருத்தை சொல்வதற்கு ஒருத்தவருக்கு உரிமை இருக்கு. அதைத்தான் தந்தை பெரியார் செய்தார். அதைத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட கழகத்தில் இருக்கும்போது சொன்னார்.
அதே உரிமை இப்ப ஆன்மீகத்தை மதத்தை எல்லாவற்றையும் நம்பக்கூடியவர்கள் இருக்கக்கூடாதா?
1944 இந்த கடவுள் மத அரசியல்
இல்லை, அவங்க இதெல்லாம் இப்போ அதே உரிமைகள் இவர்களுக்கு அவங்க நம்பக்கூடிய அரசியலை பேசுவதற்கு இருக்கலாம்ல.
இருக்கலாம். அது இருக்கு. நீங்க அது அதாவது நீங்க இந்த தமிழ்நாட்டை எடுத்துங்க, எத்தனாயிரம் கோயில்கள் இருக்கு. அது மத நம்பிக்கை சார்ந்தவர்களுடைய நிறுவனங்களாக கோயில்கள் திகழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் மத நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அவர்களுக்கு என்ன எத்தனை நிறுவனங்கள் இருக்கு நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அப்போ அது வந்து மிக குறைவாக தான் இருக்குது. மத நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கான நிறுவனங்கள் தான் பல்லாயிரக்கணக்கில் இருந்துகிட்டு இருக்கு. எனவே யார் இப்போ அதை மறுத்து சொல்கிறவர்களுக்கு தான் இடம் தேவை. அந்த ஸ்பேஸ் வந்து கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு. தன்னுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுவதற்கு, மத மறுப்பு கொள்கையை பேசுவதற்கு ஒருவருக்கான உரிமை இருக்கு, அதுக்கான இடம் அங்கே இருக்கு.
சரி
அதை வந்து நம்முடைய அரசமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த RSSும் பாஜகவும் என்ன சொல்கிறார்கள் என்றால், இன்னைக்கு அவங்களுடைய குறி வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். அரசமைப்பு சட்டத்தில் இந்த செக்குலர் என்பதை மாற்றணும், எடுக்கணும். பிரியாம்பிள்ல இருக்கிற முகப்புரையில் இருக்கிற மதச்சார்பற்ற என்ற வார்த்தையை நீக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. போன ஆண்டு தான் அந்த வழக்கு தள்ளுபடியானது. அங்கே இருக்கிற அமர்வு வந்து தள்ளுபடி செய்தது. யார் போட்டது? அஸ்வினி உபாத்யாயங்கிற இந்த RSS சார்பு வழக்கறிஞர். அதே போல சுப்பிரமணிய சாமி அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் பாஜகவில் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி, இவங்க தான் அந்த வழக்கை போட்டாங்க. அந்த வழக்கு இன்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இவங்களுடைய நோக்கமே இந்த நாட்டை மதச்சார்பற்ற நாடு என்று இருக்கிற நிலையிலிருந்து மாற்றி இதை இந்து மத சார்புள்ள நாடாக மாற்ற வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்பதுதான். அதுக்கு என்னன்னா என்னென்ன லெவலில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஒன்று கோர்ட்டில் அதுக்காக ஒரு குரூப் ஒர்க் பண்ணுவாங்க, அரசியல் கட்சிகளுக்குள்ளார ஒர்க் பண்ணுவாங்க. அதுபோல நாங்கள் வந்து மக்களுடைய சமய நம்பிக்கையை, ஆன்மீக உணர்வை பயன்படுத்தி அங்கே இதை பரப்புவாங்க. அவங்களுடைய அல்டிமேட் எய்ம் என்னவென்றால் இந்த நாட்டை இந்து மத சார்புள்ள நாடாக, இந்து ராஷ்டிரமாக அறிவிப்பதுதான்.
இல்லை திரு ரவிக்குமார், இல்லை இப்போ அவங்க முருகரை முன்னிறுத்துகிறோம் அப்படின்னு நடத்தக்கூடிய, இல்லை இல்லை நீங்கள் அவங்க முருகரை நாங்கள் முன்னிறுத்துகிறோம், முருக பக்தர்களை ஒன்றாக திரட்டுகிறோம் அப்படிங்கிறது அரசியல்னு சொல்கிறீங்க. சமய நம்பிக்கைகளை அவங்க அரசியலாக்குறாங்கன்றீங்க. அதை எப்படி பார்க்க முடியும்? இப்போ நீங்கள் வந்து திரு தொல் திருமாவளவன் அவர்களே குடமுழுக்கெல்லாம் கலந்து கொள்கிறார், அவர் தொகுதியில் இருக்குது, அழைப்பு கொடுக்குறாங்க, போகிறாங்க. இப்போ அதை வந்து சமய நம்பிக்கை அது வந்து அவர் அரசியலாக பயன்படுத்துகிறாருன்னு சொல்ல முடியுமா? அந்த மக்களுடைய அல்லது அவர்கள் நம்பிக்கையை அவர் பார்க்குறாருங்கிற மாதிரி இவங்க அந்த நம்பிக்கையை அவங்க அங்கீகரிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்க முடியாதா?
அது அங்க போய் அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதை அரசியலுக்கு பயன்படுத்துறாருன்னா நீங்க அங்க போய் ஏதாவது இது மாதிரி உரையாற்றியிருக்காரா? இந்த நீங்களும் எல்லாரும் இந்த மதத்தை ஏத்துங்க, எல்லாரும் இது மாதிரி வழிபடுங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? அங்க கூப்பிடுறாங்க, அவங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கலந்துக்கிறாரு. அதை போல கலந்து கொள்வதற்கு யாருக்கும் அது தடையே இல்லை. ஏன் அந்த பெரியாரே கலந்துட்டு இருக்காரு.
சரி, இப்போ அதிமுகவினர், சரி நான் அதான் சப்ஜெக்ட் வரேன் சார்.
குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நிகழ்ச்சிகளில் அவரே திருநீர் எடுத்து கொடுக்கும் போது அவரே அணிந்திருக்காரு.
ஆமாம், எஸ் எஸ்.
அதை ஆனால் அதெல்லாம் பிரச்சனை.
இப்போ அதே போல் ஒரு அழைப்பு கொடுக்கப்படுது, அதிமுகவினர் பங்கெடுக்கிறாங்க.
இப்போ நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது
திரு ரவிக்குமார், அப்படி ஒரு அழைப்பு கொடுக்கப்படுது, அதிமுகவினர் கூட்டணியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லோருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுது, அதை மதிச்சு போறோன்றாங்க. அங்கே போகிற இடத்துல ஒரு வீடியோ காட்சி, அது அவர்களுக்கு தொடர்பு இல்லாமல் அல்லது அவர்களுக்கு அவருடைய பார்வைக்கு வராமல் வருகிறதுங்கும் போது அதையும் சேர்த்து விமர்சிப்பதுங்க தான் இன்னைக்கு அது அரசியலாகுது. அப்போ ஒரு கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறீங்களான்னு திரு அர்ஜுனமூர்த்தி அவர்கள் கேட்கிறாரு. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு முரணை உண்டாக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறார்.
இது குழப்பமே கிடையாதுங்க. இதாவது நீங்க ரெண்டு விஷயத்தை ரெண்டு விஷயமா பார்க்கணுங்க. அதாவது நீங்கள் அந்த அரசியல் கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக என்கிற அரசியல் கூட்டணிக்கு மதம் எப்படி பயன்படுத்தப்படுகிறதுங்கிறத இந்த ரெண்டு நிகழ்வுகள் நீங்கள் எடுத்துட்டு இருக்க இந்த ரெண்டு நிகழ்வு, இந்த மாநாடும் சரி, அதே போல கோவையில் நடந்த அந்த நிகழ்ச்சியும் சரி, இது ரெண்டு நிகழ்வுகளும் மதம் என்பதை அரசியல் கூட்டணிக்கு எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பார்க்கணும். அடுத்தது இது வந்து இதுக்கு முன்பாகவே திரு முருகன் என்கிற இந்த கடவுளை, தமிழ் கடவுள்னு ஷியாம் சொன்னார். இந்த முருகன் என்கிற கடவுள் எப்படி ஸ்கந்தனாக மாற்றப்பட்டது என்பதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குல்ல. முருகன் என்கிற தமிழ் கடவுள் ஸ்கந்தனாக எப்படி மாற்றப்பட்டது, அது எப்படி வந்து சிவனுடைய மகனாக மாற்றப்பட்டார் முருகன் என்பதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குல்ல. அதுக்கு பின்னால ஒரு அரசியல் இருக்குல்ல. இந்த கடவுள்களை எல்லாம் கூட்டணி சேர்த்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது.
ஓகே, சரி,
அதை தான் வைதிகமயமாக்கல் என்கிற சொல்லால நம்ம வந்து குறிப்பிடுறோம்.
ஓகே, முதல் கட்டமாக எடுத்துக்கிறேன் சார்.
இந்த வைதிகமயமாக்கல் என்பது ஒரு பக்கத்தில் கடவுள்களை வந்து இது மாதிரி கூட்டணி சேர்ப்பது, இன்னொரு பக்கத்தில் மொழியை கூட்டணி சேர்ப்பது, இப்படி எல்லா விதத்திலும் நடந்தது.
ஓகே ஓகே, சரி, ஓகே
அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு அரசியல் கூட்டணியாக செயல்படுத்தப்படுது.
ஓகே,
எனவே அரசியல்லையும் கூட்டணி, கீழே இந்த மாதிரியான கூட்டணியும் முருகனையும் சேர்த்துக்குவாங்க, அந்த பக்கம் போனால் ஐயப்பனை சேர்ப்பாங்க, அங்கே போனால் வங்கத்துக்கு போனால் காளியை சேர்ப்பாங்க.
முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன் திரு ரவிக்குமார், பேசலாம். ரைட்,
இது ஒரு கூட்டணி.
சரி, பேசலாம். திரு வில்சன், நான் பிரசன்னா உங்கள்கிட்ட வரேன், நிறைவே நீங்கள் பேசிடலாம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறது அதிமுக, ஆனால் கண்டித்திருக்க வேண்டாமான்னு திரு ஷியாம் கேட்கிறார். அண்ணா அவர்களை பற்றி இப்படி ஒரு காட்சி காணொலி போகுது அப்படின்னா அது வருத்தம்னு சொல்கிறாரு, இது அப்படிதான் அதை கடக்க முடியுமான்னு ஷியாம் கேள்வி வைக்கிறார். தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்மையான போக்கு தான் வருது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, RSS தலைவர் பங்கெடுக்கிற கூட்டத்தில் திரு SP Velumani பங்கெடுக்கிறார். ஏற்கனவே தளவாய் சுந்தரம் உள்ளிட்டவர்கள் இப்படியான பேரணியை தொடங்கி வச்சப்ப பொறுப்புகள்லேருந்து நீக்கப்பட்டாங்க. இதெல்லாம் கடந்த காலங்கள் இருக்கு. அப்போ இது எப்படி பார்க்கப்படணும் அப்படிங்கிற கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க.
இல்லை, ரெண்டு விஷயம். இப்போது முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்றது கடந்த காலத்தில் வந்து அறநிலையத்துறை சார்பாக ஒன்று நடத்தப்பட்டது.
சரி.